ஒரு நாள் INCHARGE, அதாவது ஒன் டே சிஎம் மாதிரி ஒரு நாள் இன்சார்ஜ்னு சொல்லிட்டு சில பதவிகள் வந்து கம்பெனிகளில் கொடுப்பாங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ஒரு நாள் INCHARGE அப்படின்ற அந்த ஒரு நாள் INCHARGE வந்து எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா, கம்பெனியில் வந்து சூப்பர்வைசர், INCHARGE, அதுக்கப்புறம் அதாவது பெர்மனண்ட் INCHARGE அவங்க, அதுக்கப்புறம் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிற கேட்டகரியில் இருக்கிற எல்லா டாப் லெவலில் இருக்கிற அந்த அவங்களுக்கு வந்து நல்லா அவங்க சொல்கிற எல்லா வேலையும் செய்யணும். சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லி செய்யணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து போய் ஒரு ஸ்பானர் எடுத்துருவா, எல்லா வேலையுமே நம்ம செஞ்சு, இது நல்ல விஷயந்தான். சே அவங்க சொல்கிற வேலையை கண்டிப்பாக செய்யணும். அந்த மாதிரி அவங்க சொல்கிற வேலையை எல்லாத்தையுமே செஞ்சு, அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையுமே சரி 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 சரின்னு கேட்டு வேலை பார்க்குற ஒரு பையன் அவன் இருப்பான். அந்த ஆப்ரேட்டர் இருப்பான். அந்த ஆப்ரேட்டருக்கு வந்து என்னென்னா, பேசிக்காக யா மற்ற யாருக்குமே எந்த வேலையும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. புதுசாக வேலை செய்ய வேலைக்கு சேர்கிற எந்த ஒரு cnc மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கட்டும், இல்லை Vmc ஆப் மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கட்டும், யாருக்குமே அவங்க வந்து வேலை அந்தளவுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பேசிக்காக யாருக்கும் மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. இன் அவங்களுக்கு யார் ஒபே பண்ணி அவங்க சொல்கிற வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே சரி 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 சரின்னு கேள்வி கேட்காம, அவங்க என்னென்ன அவங்க சைடு தப்பே இருந்தாலும் இந்த பையன் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அவங்க சொல்கிற எல்லா வேலையுமே செஞ்சு, அவங்க கேட்குற ப்ரொடக்ஷன் டார்கெட் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணி கொடுத்து அப்படி ஒருத்தன் வேலை பார்ப்பான். அவன் வந்து லீவு போட மாட்டான், எங்கேயும் பொங்கல் தீபாவளி எதுக்குமே வீட்டுக்கு போக மாட்டான். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது, லீவு முடிஞ்சு போச்சா அதுக்கப்புறம் சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு கேட்கவே மாட்டான். அதுக்கப்புறம் ஓவர் டைம் கொடுத்தீங்களா மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்பான். இருபத்தஞ்சி ரூபா ஓட்டி கொடுத்தா கூட அவன் உட்காந்து வேலை பார்ப்பான். ஞாயிற்றுக்கிழமையா லீவா அன்னைக்கும் வேலை கூப்பிட்டாலும் அன்னைக்கும் வருவான். பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்க சொன்னாலும் பார்ப்பான். அவன் என்ன வேலை கொடுத்தாலும் பார்ப்பான். அப்படிப்பட்ட ஒருத்தனை தூக்கிட்டு வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, எல்லா வேலையுமே அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்காக கற்றுக் கொடுத்து வச்சுருவாங்க. கற்றுக் கொடுத்து வச்சுட்டு, இப்போ நான் தான் வந்து பெர்மனண்ட்டு சூப்பர்வைசர்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு பெர்மனண்ட்டாக ஒன்றா ஒரு சூப்பர்வைசர் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து நான் என்னை வந்து சூப்பர்வைசிங் பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு ஓவர் டைம் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு பர்சனலான விஷயம் இருக்குது. பர்சனலான எனக்கு ஊரில் வந்து எனக்கு ஏதோ ஒரு வேலைக்கு இருக்குது. நான் வந்து நான் ஃபேமிலியோடு ஹாப்பியாக இருக்கிறதுக்காக நான் வந்து வேலைக்கு வரலை அப்படின்னு பட்சத்தில் நான் என்ன பண்ணிடுவேன்னா, அந்த ஒருத்தனை நான் ட்ரெயின் பண்ணி வச்சேன்ல, அவனை கூப்பிட்டு, தம்பி நீ தான்ப்பா INCHARGE, இந்த கம்பெனிக்கே நீ தான்ப்பா, உன்னால தான்ப்பா இந்த கம்பெனியே ரன் ஆகும், நீ வந்து இருந்தால் தான் நீ வந்து அந்த சூப்பர்வைசர் கேட்டகரிக்கே நீ வந்து ஒரு பெருமையாக இருக்கும். நீ வந்து நீ தான் எல்லாரையுமே பார்த்துக்கணும், நீ தான் வழிகாட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை சூப்பராக மண்டையை கழுவி அந்த பையனை வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவனை வந்து இன்சார்ஜுன்னு சொல்லி கொண்டு வந்து உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு அந்த பெர்மனன்ட் சூப்பர்வைசர் இருக்கார்ல, அதான் நான் வச்சுக்கோங்களேன், நான் வந்து என்ன பண்ணிடுவேன், நான் ஜாலியாக என் ஃபேமிலி கூட நான் பாட்டுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நான் வந்து இன்சார்ஜுன்னு அந்த ஒரு நாள் இன்சார்ஜுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்து உட்கார வச்சேன்ல, அந்த பையன் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி எம்டி வந்து பரவாயில்லையே இந்த பையன் வந்து நல்லா ப்ரொடக்ஷன் கொண்டு வந்திருக்கானே, நல்லா பார்த்துக்கிறானே, அப்புறம் இந்த பையனை வந்து நம்ம அடுத்த லெவலில் கொண்டு போவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஏன் நான் மீன்ஸ் அந்த பெர்மனன்ட் சூப்பர்வைசர் இருக்கார்ல, அவர்கிட்ட எம்டி சொல்லிட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இவர் அவன் மேலே இருக்கிற எல்லா குறைகளையும் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவார். திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவனுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் அவனால் ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவனை வந்து வேலையை விட்டு போக வைக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதையும் அந்த பையன் தாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படி வேலை பார்க்குற பையன் வந்து பார்த்தோன்னா ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சரி நம்ம எதுக்கு வேறு இடத்துல போய் தேடிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதனால அவனோட வீக்னஸை வந்து கம்பெனி வந்து கம்பெனியில் இருக்கிற வேலை பார்க்குற ஒரு சிலர் வந்து பயன்படுத்தி அதை வந்து ரொம்ப இதாக்கி அவனை ஒரு நாள் மட்டுமே அவனை இன்சார்ஜாக பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே. அதுக்கப்புறம் இந்த ஒரு நாள் இன்சார்ஜ் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வேலைக்கு வருவார். வேலைக்கு வரும்போது அவருக்கு இதுக்கு அவருக்கு எல்லா வேலையுமே தெரிஞ்சிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அவர் இன்சார்ஜாக இருந்திருப்பார். இவங்க திங்கக்கிழமை வந்த உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எம்டி வந்து அவரை பாராட்டினாலோ இல்லை இவர்கிட்ட சொல்லியிருக்க பட்சத்தில், ஞாயிற்றுக்கிழமை ஓட்டின ஜாபெல்லாம் தப்பாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஓட்டின மிஷினில் வந்து தப்பாக ஆப்ரேட் பண்ணிட்டாங்க, இவங்க இந்த இன்சார்ஜில் வேலை பார்க்குறவங்க ஃபுல்லாகவே இவனுக்கு ஒன்றுமே தெரியாது சார் அப்படியே சொல்லி அந்த இன்சார்ஜை வந்து ரொம்ப, அதாவது அந்த வேலை தெரிஞ்ச அந்த பையன் இருப்பான்ல, அந்த பையனை வந்து நல்லா ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கம்பெனியில். ஏன்னா இது வந்து நிறையா கம்பெனிகளில் இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த இது எல்லாமே அவனுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கேட்பான். சார் நான் இவ்வளோ வேலை செய்கிறேன்ல, இன்க்ரிமெண்ட் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கேட்பான், ப்ரொமோஷனும் கொடுக்க மாட்டாங்க. நீ என்ன வேலை செஞ்ச, நீ என்னடா வேலை பார்த்துருக்க, கம்பெனியில் என்னப்பா நீ வந்து எங்கே அதெல்லாம் கேட்குற அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு நாள் இன்சார்ஜுக்கு வந்து நடக்கவே நடக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சேலரி வைஸ் பார்த்தாலும் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ அவங்கள ப்ரெஷர் பண்ணி அமுக்க முடியுமோ அமுக்குவாங்க. அவங்களால வேலை முடிஞ்ச வரைக்கும் அந்த அவங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே அந்த பையன்கிட்ட தள்ளி விட தான் பார்ப்பாங்க. மேக்ஸிமம் அந்த பையனை வச்சு தான் எல்லா வேலையுமே செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் வெளியில் தெரிகிறது ஃபுல்லாக அந்த பையனோட பேர் எங்கேயுமே வராது. அந்த பையன்தான் வேலை செஞ்சான்ற மாதிரியே வரவே வராது. அந்த INCHARGE அவங்க வந்து இருக்கிறவங்க வந்து மட்டும்தான் அந்த வேலையை செஞ்ச மாதிரி கணக்கு காமிச்சு அந்த பையனுக்கு எங்கேயுமே வெளியிலேயே ஒரு மதிப்பே கிடைக்காமையே இருக்கும். அப்படி தான் நிறையா இடத்துல நிறையா கா எம்ப்ளாயிக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சொல்கிறது ரியலாக ரியலான ஒரு விஷயந்தான். நான் சும்மா ஒரு கதைக்காக சொல்லலை, உண்மையிலேயே ரியலாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த தான் நான் சொல்கிறேன். இன்னும் நான் ஏன் அது வந்து உங்களுக்கு திறமையே இருந்தாலுமே அங்கே வந்து ஏற்கனவே இருக்கிற ஒருத்தவங்க வந்து அந்த வாய்ப்பை வந்து உங்களை டக்குன்னு அடுத்த லெவலில் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, வரவே விடவே மாட்டாங்க. அப்போ இவங்க எல்லாரையுமே எப்படி சமாளிக்கிறது? அப்போ இவங்க எல்லாரையுமே நீங்கள் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணி நீங்கள் எப்படி அடுத்த லெவலில் வர்றது? அது எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye.